ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பின் பிரியமே, உன்னை சுற்றி எந்த நிகழ்வுகள் நடந்தாலும் அதை உனக்குள் எதிர்மறையாக நீ எடுத்துக்கொள்ளாதே குழந்தையே. எல்லா நிகழ்வுகளோடும் உன் வாழ்வை நீ பொருத்தி கொள்ளாதே. ஆனால் உணர்ந்து கொள், செய்யும் வினைகள் எல்லாம் திரும்ப வரும் என்று. அதனால் நல்ல வினைகளை தேர்ந்து செய், தீய வினைகளை குறைத்து கொண்டு வா. நேர்மறை எண்ணங்களை உனக்கு துணையாக கொண்டு நட. எல்லாவற்றையும் உன்னிப்பாக கவனி. உனக்கான வாய்ப்பு சிலவற்றில் ஒளிந்து இருக்கும். அதை உனக்கு நான் உணர்த்துவேன். அதை பற்றி கொண்டு நீ மேலே வருவாய். நம்பிக்கையோடு இருப்பாய். தைரியமும் தன்னம்பிக்கையும் தான் உன்னுடைய ஆயுதம். அதை ஏந்தி நிற்பாய் என் குழந்தையே. நீ வணங்கும் தெய்வமான நான் உனக்கு என்றும் துணையிருப்பேன். பற்றுகள் எல்லாம் போன பிறகு தெரிய வரும் உண்மை சொரூபம் ஒன்றினால்தான் ஒருவனுக்கு நிரந்தர ஆனந்தம் உண்டாகும். அது கிடைக்கும் வரை ஒரு மரத்தின் இலைகளுக்கு ஊடே அவ்வப்போது தெரியும் சூரியன் போல ஆனந்தம் வந்து போகும். நமக்கு பிடித்தது கிடைக்கும் போதும் பிடிக்காதது வராத போதும் ஒரு இடைப்பட்ட ஆனந்தம் வந்து பிறகு அதே போல அதே நிலைமை இன்னொன்று பொருளை பற்றி வந்து போகும். உலக விஷயங்கள் எதை எடுத்துக்கொண்டாலும் இந்த மாதிரியான ஆனந்தம் தேடல் என்ற சுழற்சியில் சென்று கொண்டே இருக்கும். இதைத்தான் நாம் நம் வாழ்க்கையின் அனுபவங்கள் என்று சொல்லிக் கொள்கிறோம். எதிலும் திருப்தி இல்லை, ஆனாலும் எதையும் விடவும் மனமும் இல்லை என்று வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள்தான் நம்மில் பலரும். உலக விஷயங்களில் பற்று என்பதே அனைத்தின் தொடக்கமும் என்பதை உணர்ந்து அவைகளின் மேல் பற்று வைக்காமல் வாழ்வதே ஆன்மீக பயிற்சியின் முதல் அடி. உள்ளதை உள்ளபடி பார்க்க வேண்டும் என்றால் பார்ப்பவர்களும் பார்க்கப்படும் பொருளுக்கும் இடையில் திரை போன்று எதுவும் இருக்கக்கூடாது. தற்போதும் நம் மனது ஒரு திரை போன்று இருப்பதால் நாம் பார்ப்பது எதுவும் அவை உள்ளது போல தெரிவது கிடையாது. முதலில் மனதின் மேல் படிந்துள்ள தொன்று தொட்டு வளர்ந்துள்ள பற்றுகள் விலகினால் பற்றற்ற மனதிற்கு ஒரு இடைவிடாத ஆனந்தம் கிடைக்கும். அதுதான் ஒருவனின் உள்ள நிலையை தெளிவுபடுத்தி காட்டும். அப்போது அவன் தன்னிலே தானாக மகிழ்ச்சியுற்று பேரானந்தம் அடைந்துவிட்ட ஞானியாகிறான். அதை நன்கு உணர்ந்து அனுபவித்த ஞானிகள் சொல்வார்கள், பாம்பின் கால் பாம்பறியும் என்ற வழக்கச் சொல்படி அவர்கள்தானே அவர்கள் நிலையை அறிய முடியும். கஷ்ட நஷ்டங்கள் என்பது வாழ்வின் ஒரு பகுதிதான் என்பதை தீர்க்கமாக புரிந்து கொள். அதுவே வாழ்க்கை கிடையாது. நீ விரும்பும் லட்சியத்தில் வெற்றி கிடைக்கும் வரை ஓயக்கூடாது என்ற உறுதி நெஞ்சில் நிலைத்திருக்க வேண்டும். அப்போதுதான் உன்னால் சுடர்விட்டு பிரகாசிக்க முடியும். யார் உன்னை என்ன வசைப்பாடினாலும் அது உன்னை தீண்டாது. தீண்டவும் நான் விட மாட்டேன். இரவும் பகலும் எப்போதெல்லாம் நேரம் கிடைக்கிறதோ, எவன் ஒருவன் என்னை பற்றி நினைத்து வருகிறானோ அவன் இனிப்பும் சர்க்கரையும் போல, அலையும் கடலும் போல, கண்ணும் ஒளியும் போல என்னோடு முழுமையாக இணைகிறான். அப்படிப்பட்டவன் எதற்குமே பயப்பட வேண்டிய அவசியமில்லை. உன் வாழ்வில் நிகழ்பவை, நிகழ்ந்தவை, இனி உன் வாழ்வில் நிகழும் அனைத்து செயல்களுக்கும் நானே பொறுப்பாவேன். உன் கடமைகளில் மட்டும் கவனம் செலுத்து. கனவிலும் நீ நினைக்காத வாழ்வை நான் உனக்கு அமைத்து தருவேன். சொத்து சேர்த்து வைக்காவிட்டாலும் பரவாயில்லை, எவர் குடும்பத்தையும் கெடுத்து பாவத்தை சேர்க்காமல் வாழ்ந்து மறைய வேண்டும். ஏனென்றால் சுமக்கப் போவது நம்முடைய வாரிசுகள்தான். எவ்வளவு தோல்விகளை நீ சந்தித்தாயோ அவை அனைத்தையும் ஜெயிக்கப் போகிறாய். நான் உனது நிழலாக கூடவே வருவேன். துன்பம் வந்த போதும் கூட என் மீது நம்பிக்கை குறைவுபடாமல் இருந்தால் அவர்களுக்கு என் உதவி கண்டிப்பாக கிடைக்கும். உன் கர்மத்தை உனக்கு பதில் நான் சுமக்கின்றேன். உன் செயல்களில் உன்னை விட நானே முன்னால் நிற்பேன். நீ விழிப்புணர்வு இன்றி இருந்தாலும் நான் மிகவும் விழிப்போடு உன்னை முன்னின்று நடத்தி வைக்கிறேன். என் அனுகிரகத்தால் இப்பிறவியில் நீ என்னை ஆராதிக்கின்றாய், என்னை வணங்குகிறாய். அப்படி என்னை வணங்கும் நேரம் உனக்கு கிடைத்ததே ஒரு யோகம். உன்னை பற்றி உனக்கு எதிராக யாராவது பேசினால் சற்றும் கலங்காது சென்றுவிடு. அவருடைய சொற்கள் உன் உடலை துளைத்து விட முடியாது. பிறருடைய செயல்கள் அவர்களையே பாதிக்கும், உன்னை அல்ல. உன்னுடைய செயல்கள் மட்டுமே உன்னை பாதிக்கும். என்னுடைய கதைகள், உபதேசங்கள் இவைகளை கேட்போருக்கு நான் பணிவிடை செய்வேன். செய்வது மட்டுமல்ல, அவர்கள் ஆசைகளையும் பூர்த்தி செய்வேன். என் குணநலன்களை, என் மகிமைகளை, என் லீலைகளை எப்போதும் நினைப்பவர்கள் தாமரை மலர் மீது வண்டு மொய்ப்பது போல அவர்கள் என்னிடம் இருந்தே பக்தியை வளர்த்து கொண்டே இருப்பார்கள். உன் கோரிக்கைகளை நிறைவேற்றி உன் பிரார்த்தனை அனைத்திற்கும் பதில் கொடுப்பதற்காகவே நான் அவதரித்து வந்தவர் என்பதை உணர்ந்து கொள். என்னிடம் அடைக்கலம் புகுவோர் இப்பிறவியில் எதை குறித்தும் கஷ்டமே படமாட்டார்கள். இப்போது நீ கவலையற்று இரு என் குழந்தையே. என்னுடைய பக்தர்களை எக்கணமும் அச்சுறுத்துகின்ற ஆபத்துக்களின் கோரப்பற்களிலிருந்து நான் வெளியே இழுத்து விடுவேன். என் குழந்தை கோழை அல்ல. எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் தாங்கி நின்று கடந்து செல்லும் தைரியம் உனக்கு இருக்கிறது. யார் உன்னோடு இருந்தாலும் இல்லாமல் போனாலும் உனக்கு துணையாக நீ வணங்கும் தெய்வம் நான் இருப்பேன். என்னிடம் முழு மனதோடு கேள். என்னிடம் உள்ள அனைத்தையும் நான் உனக்கு தருவேன். ஒவ்வொரு நிலையை நினைத்தும் நீ எதற்கு வேதனைப்படுகிறாய்? இப்படி வேதனை மேல் வேதனைப்பட்டு எதை சாதிக்கப் போகிறாய்? வெளியே வா, அப்போது என் ஆசி உனக்கு கிடைக்கும். வெறும் வாய் வார்த்தைகளால் நான் இதை சொல்லவில்லை. நான் உன்னோடு இருக்கும்போது உன் கவலைகளை என் பாதத்தில் வை. அதன் பிறகு நடப்பதை பார். உன்னை படைத்தது நான். நம்பிக்கையும் பொறுமையும் கொண்டு காத்திரு. உன் கர்ம பலன்கள் முடிந்துவிட்டது. எப்போது நீ என்னை நினைவில் நிறுத்தி கொண்டு பூஜை செய்தாயோ அப்போதே உன்னுடைய கர்ம பலன்கள் பொடி பொடியாகிவிட்டன. எனது காலடியில் நீ யார் என்பதை நீ அறிந்து கொள்வதற்கு நான் வைக்கும் பரீட்சைதான் நீ படும் வேதனை.
உண்மையில் ஒருபோதும் நான் பணத்தை விரும்பியது இல்லை. விரும்பவும் என் பிள்ளைகளை நான் அனுமதிக்கவில்லை. என் பிள்ளைகளை அதன் பிடியில் விழவும் நான் அனுமதிக்க மாட்டேன். ஆனால் உனக்கு அது தேவைப்படும் காலகட்டத்தில் அது உன்னை தேடி வரும். யாருக்கும் இல்லை என்று சொல்லாதே, யாரையும் வெறுத்து ஒதுக்காதே. ஏனென்றால் உன்னை தேடி நான் வரப்போகின்றேன். உன் வாழ்க்கையை நீ கடந்து செல்வதற்கு நிறைய பாடங்கள் பயில வேண்டும். ஒன்று மட்டும் நினைவில் கொள், உன் கஷ்டங்கள் தீரும் நேரம் வந்துவிட்டது. எந்த பிரச்சனை உனக்கு அதிகம் கஷ்டம் தருகிறதோ அந்த பிரச்சனையாலேயே நீ அதிகம் வாழ்க்கை பாடத்தை கற்றுக்கொள்கிறாய். அதை மட்டும் நினைவில் வைத்துக்கொள். இறைவன் நிறைந்திருக்கும் வெட்ட வெளியே உண்மை. மற்றபடி நிரந்தரமில்லாத இந்த மாய உலகங்கள் எல்லாம் இறைவனால் படைக்கப்பட்டு இந்த உலகத்தில் தொங்க விடப்பட்டுள்ளதன் காரணம் நாம் இறைவனை படிப்படியாக அறியும் பொருட்டுத்தான். இந்த உலகங்களில் பல்வேறு உயிரினங்கள் படைக்கப்பட்டு அவர்கள் செய்யும் ஒவ்வொரு செயலும் இவ்வுலகில் பதிவு செய்யப்பட்டு அதற்கு ஏற்றவாறு அவை ஒவ்வொரு பிறவியிலும் பல்வேறுபட்ட உருவங்களோடு பிறந்து அவரவர்கள் வினைகளை அனுபவித்து இறைவனை உணர்ந்தவுடன் அவனோடு இணைக்கப்படுவர். அதனால் இப்போதுள்ள நம் உடம்பு மட்டுமே நம்முடையதும் நம்மை சேர்ந்தவர்களுடையதுமாக எப்போதும் இருப்பது இல்லை. இந்த பிறவியில் நம்மோடு இருப்பவர்கள் அடுத்த பிறவியில் வெவ்வேறு இடங்களில் கூட வெவ்வேறு நபர்களோடு கூட இருப்பார்கள். இதை உணராதவர்கள் ஒவ்வொரு கெட்ட வினைகளுக்கும் பதில் வினைகளை செய்யாமல் இருக்க தெரியாமல், பொறுத்திருக்க தெரியாமல், உடனே பதில் வினைகளை யோசிக்காமல் செய்து பாவ மூட்டைகளை அதிகரித்து ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு இந்த உலகங்களோடு சேர்ந்து அழிக்கப்பட்டு விடுகின்றனர். மறுபடியும் இறைவனால் எல்லா உலகங்களும் உயிரினங்களும் புதியதாக தோற்றுவிக்கப்பட்டாலும் மறுபடியும் இதே போல பொறுத்திருக்க தெரியாமல் உள்ள உயிரினங்கள் மறுபடியும் இந்த உலகங்களோடு சேர்ந்து அழிக்கப்பட்டுவிடும். உலகத்தில் எதன் மீதும் அதிகம் ஆசை வைக்காதே. எதுவும் நிரந்தரமில்லை. இருக்கும் வரை, நமக்கு கிடைக்கும் வரை அதை அனுபவிக்க வேண்டும். மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். பணிந்து போக தெரிந்து கொள்ள வேண்டும். தவறு இல்லை. உனக்கு கொடுக்கப்பட்டுள்ள உறவுகள் மீது அதிக பற்று வைக்காமல் இறைவனிடம் நம்மைப் போலவே அவர்களையும் சேர்த்து வைக்க சிறு வயதிலிருந்தே பயிற்சி கொடுக்க வேண்டும். உன் வேண்டுதலால், உன் பொறுமை, நம்பிக்கையால், எதிரிகளுக்கும் விட்டு கொடுக்கும் தன்மையால் ஒரு நாள் நிச்சயம் விடியும். உனக்கு தேவையானது எல்லாம் உன் வீடு தேடி தானே வந்து சேரும். உன்னை புரிந்து கொண்டு உன்னை விட்டு பிரிந்த உறவுகள் கூட உன்னை தேடி ஓடி வரும். என் தங்கமே, நீ எதையும் வெளியே காட்டாதே. உனக்கான மிகப்பெரிய சொத்து உன் நிம்மதிதான். உன்னை மதிக்காதவர்களுக்கு அதை செலவழிக்காதே. மதிப்பு மரியாதை மற்றவர்களுக்கு எப்படி கொடுக்க வேண்டும் என்பதை நான் அவர்கள் மொழியில் புரியும்படி செய்து காண்பிப்பேன். பாபாவை குறிப்பிட்ட ஆலயத்தில் மட்டுமே மிகவும் விசேஷமான சக்திகள் கொண்டவராக உருவகப்படுத்துவது, மேலும் பக்தர்களின் பிரார்த்தனைகளை பாபாவிடம் எடுத்து கோரும் பிரதிநிதிகள் போன்ற மனப்போக்கில் பலர் ஈடுபடுகிறார்கள். உண்மை அதுவல்ல. எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லோருடைய வேண்டுதல்களும் துயரங்களுக்கும் baba செவி சாய்க்கிறார். பக்தர்களுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றி வருகிறார். எல்லாவற்றிற்கும் மேலாக baba தமது பக்தர்களை தமது சொந்த குழந்தைகள், சிசுக்கள் போலவே நேசித்தார், நேசித்தும் வருகிறார். ஒரு சமயம் baba ஒரு குழந்தையை சுட்டிக்காட்டி, இக்குழந்தை தூங்கும்போது நாம் அருகில் இருக்க வேண்டும், விழித்திருந்து கவனித்து சிரமம் ஏற்க வேண்டும் என கூறினார். பக்தர்களின் பால் பாபாவின் அக்கறை அத்தகையது. எப்பொழுதுமே baba தமது பக்தர்களின் பின்னாலேயே இருந்து பக்தர்களை தாங்கி வருகிறார். இதுவே உண்மை. இதில் முழு நம்பிக்கை கொள்ளுங்கள். இந்த உண்மையை கிரகித்து கொள்ளும் பொழுது உங்களது மனதில் அச்சம், கவலை எதுவும் இல்லாமல் போகும். நான் எங்கும் இருக்கிறேன். நீரிலும் நிலத்திலும் காய்ந்து போன கொம்பிலும் மனிதர்களிடையேயும் வனத்திலும் இந்த தேசத்திலும் வெளி தேசங்களிலும் எங்கும் இருக்கிறேன். நான் எந்த தேசத்தின் எல்லைகளுக்கும் உட்பட்டவனல்ல. மிக்க மனக்கலக்கத்துடன் எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் நமக்கு நன்மை செய்வதாக இருக்க வேண்டும். யாருக்கு எது பிராப்தமோ அதற்கு தக்கவாறே நான் அளிப்பேன். அளிக்கப்பட்டது எதுவாக இருந்தாலும் அது என் சங்கல்பமே என்பதை நீங்கள் அறிந்தால் என்னை அறிந்து கொண்டவரே ஆவர். சத்குரு என்பவர் தம்மீது எப்பொழுதும் அசைக்க முடியாத நம்பிக்கை கொண்டவர்களை கங்கணம் கட்டிக்கொண்டு காப்பாற்றுவார் என்பது நிச்சயம். இதை மனதிற்கொண்டு ஒவ்வொரு பக்தரும் முழுமையான பக்தியையும் அசையாத நம்பிக்கையையும் கொண்டு மனதை கட்டுப்படுத்தி ஒருமுகமான சிந்தனையுடன் சத்குரு அவர்களை நோக்கி ஆத்மார்த்தமான பிரார்த்தனை செய்தால் அவர்களின் அபாயங்கள் எல்லாம் நொடிப்பொழுதில் நீக்கப்படும் என்பதில் எந்த ஒரு ஐயமும் இல்லை. என் மீது உனக்கு நம்பிக்கை இருந்தால் உனக்கு நிறைவேறாத காரியம் ஒன்றும் இருக்க முடியாது. இதயத்தில் எந்த மூலையிலாவது ஒரு சிறு மணல் துகளளவு அவநம்பிக்கை இருந்தாலும் என்னை பின்பற்றி உனக்கு பயன் இல்லை. எதிர்பாராத ஒரு நிகழ்வினால் நீ வியப்படைவாய். ஸ்ரீ சாய்நாதரை நினை, உனக்கு செல்வம் பெருகும். நாளை செய்ய வேண்டிய வேலையை இன்றே செய்து முடி. ஸ்ரீ சாய்நாதரை நினை, உனக்கு வெற்றி நிச்சயம்.
சாயப்பாவின் சமாதி மந்திர் உருவான விதம் தெரியுமா? சொல்கிறேன் கேள். கோபால்ராவ் முகுந்த்ராவ் பூட்டி என்பவர் மகாராஷ்டிரா மாநிலத்தில் உள்ள நாக்பூரைச் சேர்ந்த லட்சாதிபதி. பாபாவின் நெருங்கிய தொண்டர், மிகவும் பணிவானவர். பணம் அவர் கண்களை ஒருபோதும் மறைத்தது இல்லை. எப்பொழுதும் பாபாவின் முன் தலை குனிந்து கைகளை கட்டிக்கொண்டுதான் நிற்பார். நீங்களும் நானும் பாபாவின் சமாதியை தரிசனம் செய்ய வேண்டும் என்பதற்காக லட்சக்கணக்கான ரூபாய்களை செலவழித்து தான் கட்டிய கருங்கல் கட்டிடம் பாபாவின் சமாதியுடன் கூடிய தக்கிவாடா அல்லது அவர் பெயரால் பூட்டிவாடா என்று அழைக்கப்பட்ட கட்டிடத்தை சாய் சன்ஸ்தானுக்கு நன்கொடையாக வழங்கியவர். சமாதி மந்திரின் நுழைவு வாயிலின் மரக்கதவுகளுக்கு பின் அவர் பெயர் பொறிக்கப்பட்ட பலகை உள்ளது. தன் பெயர் வெளியே தெரிய வேண்டாம் என்பது போல கதவுகளுக்கு பின்னால் தான் சுவற்றில் பொறிக்கப்பட்டிருக்கிறது. பாபாவை நேருக்கு நேர் பார்க்காமல் தலை குனிந்து கொண்டு கைகளை கட்டிக்கொண்டு நின்ற ஒரு அற்புதமான மனிதர். baba கூறுவது அனைத்தும் அவருக்கு வேத வாக்கு. மறுத்து பேசாத மனிதர். ஒரு முறை பூட்டியின் கனவில் baba தோன்றி சீரடியில் தங்க ஒரு வீட்டை கோவிலுடன் கட்டுமாறு கூறினார். அதே நேரம் சாமாவின் கனவிலும் தோன்றினார். சாமா பூட்டியிடம் கூறினார், baba கனவில் என் அருகில் வந்தார். ஒரு கோவிலுடன் இணைந்த வாடா கட்டு என்று தெளிவான குரலில் கூறினார். நானோ ஏழை, என்ன செய்வேன் என்றார். உடனே பூட்டியும் சாமாவும் கட்டிடம் கட்டுவதற்கான வரைபடத்தை வரைந்து அவர்களது நண்பரான காகா சாஹேப் தீட்சித்திடம் காட்டினார்கள். அவர் அனுமதியுடன் மூவரும் பாபாவிடம் சென்று கட்டிடம் கட்ட அவரது ஆசிகளை வேண்டி நின்றனர். பாபாவும் கட்டிடம் கட்டும் திட்டத்திற்கு ஒப்புதல் அளித்து ஆசிகள் வழங்கினார். 1915ஆம் ஆண்டு கட்டிடம் கட்டும் பணி ஆரம்பித்தது. கருங்கற்களால் கட்ட தீர்மானிக்கப்பட்டது. எனவே கருங்கல் வாடா என்று பெயர் சூட்டப்பட்டது. சாமாவும் பாபுராவ் ஜோக் என்ற அடியவரும் கட்டிடம் கட்டும் வேலைகளை மேற்பார்வையிட்டு கொண்டிருந்தனர். பாபாவும் லெண்டி தோட்டத்திற்கு போகும் வழியில் கட்டிடம் கட்டப்படுவதை மேற்பார்வையிட்டார். தனது ஆலோசனைகளையும் அவ்வப்போது வழங்கி வந்தார். தரைத்தளத்தில் திறந்த முற்றத்தில் ஒரு கோவிலை கட்டலாமா என்று பூட்டி பாபாவிடம் கேட்டார். முரளிதரன் சிலையை வைக்கவும் அனுமதி கேட்டார். சாமா கட்டும் பொழுது இடையூறுகள் ஏற்படாமல் இருக்க ஒரு தேங்காயை உடைத்து அந்த வேலையை ஆரம்பித்தார். baba கூறினார், கட்டிடம் பூர்த்தியானதும் நாம் அனைவரும் இதற்குள் வசிப்போம், மகிழ்ந்திருப்போம், ஒருவரை ஒருவர் கட்டிக்கொண்டு விளையாடி மகிழ்வோம். தரைத்தளத்தில் கோவில் கட்ட ஒரு மேடை அமைக்கப்பட்டது. அதில் முரளிதரர் சிலை வைக்க முடிவு செய்யப்பட்டது. இதற்கிடையில் பாபாவின் உடல் நலம் குன்றியது. நாளாக நாளாக மோசமடைந்தது. இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த பூட்டிக்கு baba அங்கு வராமலே இறந்து விடுவாரோ என்ற பயம் ஏற்பட்டது. இவ்வளவு பணம் செலவு செய்தும் பாபாவின் காலடி படாவிட்டால் என்ன செய்வது என்று வருந்தினார். baba முழுமையடைந்த கட்டிடத்தை பார்க்காமலே போய்விடுவாரோ என்ற பயம் வேறு.
1918ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 15ஆம் தேதி பாபாவின் உடல்நிலை மிகவும் மோசமடைந்தது. மசூதியில் எனக்கு சௌகரியமாக இல்லை, என்னை தக்திவாடாவிற்கு தூக்கி செல்லுங்கள் என்றார். மகா சமாதியும் அடைந்தார். அவர் விருப்பப்படியும் பூட்டியின் மனம் நிறைவடையும் வண்ணமும் பாபாவின் உயிரற்ற உடல் வாடாவில் புதைக்கப்பட்டது. எந்த இடத்தில் பூட்டி முரளிதரர் சிலையை வைக்க வேண்டும் என்று விரும்பினாரோ அதே இடத்தில் பாபாவின் உடல் சமாதியில் வைக்கப்பட்டது. இவ்வாறு பூட்டி என்னும் லட்சாதிபதி கட்டிய கருங்கல் கட்டிடம் சமாதி மந்திரானது. இன்றும் தினமும் பல்லாயிரக்கணக்கான மக்கள் சமாதி மந்திர் என்னும் பூட்டி வாடாவில் பாபாவின் சமாதியை வரிசையாக சென்று தரிசிக்கிறார்கள். இதுதான் சமாதி மந்திர் உருவான கதை.